ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
4. யுத்த காண்டம். அதில் 21. பானுகோபனின் மூன்றாவது போராட்டம். யுத்த களத்தில் மூர்ச்சித்து விழுந்து கிடந்த புண்டரீகம் என்னும் திக்கஜம் சற்று நேரத்தில் மூர்ச்சை தெளியப் பெற்று வீரபாகுவின் முன்னிலையில் சென்று அவனை வணங்கியது. பிறகு அது அவனை நோக்கி, வீரபாகு, நான் திக்கஜங்களுக்குள் தலை சிறந்தவனாவேன். ஆனால் துரதிருஷ்டவசமாக இதுகாறும் தர்மகோபனிடம் சிறைப்பட்டிருந்தேன். அந்த மகாபாதகன் என்னை விலங்கிட்டு கட்டி வைத்து என் மீது ஏறியமர்ந்து அவன் மனம் போனபடியெல்லாம் சுற்றித் திரிவான். அவன் கட்டளைக்கு நான் அடிபணியாவிட்டால் என்னை இம்சித்து துன்புறுத்துவான். அப்பேற்பட்ட துன்மார்க்கனான அவனைக் கொன்று நீங்கள் எனக்கு இப்போது விடுதலையை அளித்துவிட்டீர்கள். அன்பே உருவான தேவேசா, தங்களுடைய அருமையை அறிந்து கொள்ளாமல் நான் முட்டாள்தனமாக தவறிழைத்து விட்டேன். அதற்காக தாங்கள் என்னை மன்னித்தருள வேண்டும். நான் தங்களுடைய உத்தரவுப்படி என்னுடைய இருப்பிடத்திற்கு சென்று வசித்து வருகிறேன் என்று கூறியது. வீரபாகுவும் அந்த யானைக்கு மனமுவந்து விடை கொடுத்து அனுப்பினான். அப்போது தேவர்கள் மகிழ்ச்சி பெருக்கோடு வீரபாகுவின் மீது மலர்மாரி பொழிந்தார்கள். பூதப்படைகளும் பெரும் மகிழ்ச்சியோடு ஆரவாரம் செய்து குதூகலித்தார்கள். இந்த விவரங்களையெல்லாம் தூதனின் மூலமாக கேட்டறிந்த சூரபத்மன் அளவு கடந்த துயர சாகரத்தில் மூழ்கினான். அப்போது அவனுடைய மகனான பானுகோபன் அங்கு வந்து, தந்தையே, மகா பராக்கிரமசாலியான அந்த தேவ படையினரை நம்மால் என்ன முயன்றாலும் ஜெயிக்கவே முடியாது. மேலும் வீரதீரம் மிகுந்தவரான தங்களுக்கு கூட அவர்களால் அவமானம் ஏற்பட்டு விட்டதல்லவா? தேவர்களுக்கு நாம் இடைவிடாமல் தொல்லை கொடுத்து வருவதால்தான் பாலமுருகன் நம் வீரர்கள் பலரை நாசமாக்கி விட்டார். அதனால் நாம் இப்போதாவது தேவர்களுக்கு விடுதலை கொடுத்து கந்தப்பெருமானை நமஸ்கரித்து வணங்கினால் அப்போதுதான் நம் இனத்திற்கு அழிவு நேரிடாது, நாமும் உயிர் பிழைத்திருக்க முடியும் என்று கூறினான்.
அதை கேட்டதும் சூரபத்மன் கோபத்தால் கொதித்தெழுந்து, அடே, நீ என்ன சொன்னாய்? தேவர்களை விடுதலை செய்து அவர்களுக்கு நான் அடிபணிவதா? அது ஒருபோதும் நடக்கவே நடக்காது. என் உயிர் உள்ளவரையில் நான் அவர்களோடு போராடி ஜெயிக்காமல் விடவே மாட்டேன். ஒருவேளை அவர்களைக் கண்டு நீ பயந்து நடுங்கினால் உடனடியாக அங்கிருந்து வேறெங்காவது ஓடிவிடு. நானே யுத்த களத்திற்கு சென்று எதிரிகளோடு போரிட்டு வென்று வருகிறேன் என்றான். உடனே பானுகோபன், தந்தையே, நான் வேண்டுமென்றே உங்கள் மனநிலையை அறிந்து கொள்ளும் பொருட்டுத்தான் அம்மாதிரி கூறினேன். மற்றபடி என் நெஞ்சில் எந்தவித களங்கமும் கிடையாது. எனக்கு விடை கொடுத்து அனுப்புங்கள். நானே யுத்த முனைக்குச் சென்று யுத்தம் புரிந்து வென்று வருகிறேன் என்று கூறினான். அதை கேட்டதும் பெரும் மகிழ்ச்சியடைந்த சூரன் தன் மகனுக்கு விடை கொடுத்து அனுப்பினான். பானுகோபனும் தன் மாளிகைக்கு விரைந்து சென்று ஏராளமான தேவ அஸ்திரங்களையும் உன்னதமான ரதங்களையும் திரட்டிக்கொண்டு சிறந்த ஒரு ரதத்தில் ஏறி அமர்ந்தவனாய் பெருத்த வாத்திய கோஷ்டத்துடன் ஏராளமான அசுர சைனியங்களோடும் புறப்பட்டு போர்க்களத்தை வந்தடைந்தான். அங்கே முன்னால் போரில் பூதப்படையினரால் தலை வெட்டப்பட்டு உயிரிழந்து கிடந்த தன்னுடைய 3000 தம்பிகளையும் கண்டதும் அவன் மனம் வேதனையால் துடிதுடித்தது. அவன் ஆத்திர வெறியோடு மூர்க்காவேசமாக பூதப்படையினரை தாக்க முயன்றான். அப்போது யுத்த களத்தில் இரு சைனியங்களுக்குமிடையே அதி பயங்கரமாக யுத்தம் மூண்டது. பூதப்படைகள் அசுரப்படையினரை முறியடிக்க முயன்றபோது மகாபாதகனான பானுகோபன் ஏராளமான பாணங்களையும் அநேக ஆக்னேயாஸ்திரங்களையும் பூத சேனாபதிகள் மீது பிரயோகித்தான். அதனால் இரத்தம் பெருக்கெடுத்தோட சிதறியோடும் சேனாபதிகளைக் கண்ட வீரபாகு தன் ரதத்தில் விரைந்து வந்து ஏராளமான அம்புகளைத் தொடுத்து அசுரப்படையினரை கதிகலங்கச் செய்தான். அப்போது பானுகோபன் வீரபாகுவை நோக்கி, தூதனே, நீ முன்பே ஏராளமான அசுர வீரர்களை கொன்று குவித்து விட்டாய். ஆனால் இப்போது வகையாக என்னிடம் வந்து சிக்கிக் கொண்டு விட்டாய். இனி நீ உயிர் பிழைப்பது அரிது.
உன்னை நான் கண்டிப்பாக கொன்று விடுவேன் என்று வீர முழக்கமிட்டான். உடனே வீரபாகு அவனை நோக்கி, வீணாக நாம் ஏன் இப்படி பேசிக்கொண்டிருக்க வேண்டும்? யுத்தத்தின் மூலமாக வெற்றி தோல்விகளை தேவர்களே கணக்கிட்டு கொள்ளட்டும். இப்போதே நம்முடைய கைகலப்பை ஆரம்பிக்கலாம் என்றான் ரத்தின சுருக்கமாக. அடுத்த வினாடி இருவருக்கும் கடுமையான யுத்தம் ஆரம்பமாயிற்று. இருவரும் ஒருவர் மீது ஒருவர் ஏராளமான தேவ அஸ்திரங்களை பிரயோகித்துக் கொண்டார்கள். ஆனால் அவர்களால் பிரயோகிக்கப்பட்ட அஸ்திரங்களெல்லாம் வீணாகவே போய்விட்டன. அப்போது பானுகோபன் தனக்குள், இந்த வீரபாகு நான் போடும் அஸ்திரங்களையெல்லாம் சரியான பதில் அஸ்திரங்களை போட்டு என்னை வென்று விடுகிறானோ? மகிமை வாய்ந்த அஸ்திரங்களையெல்லாம் இவனால் வீணாகி விட்டனவே. இனி நான் பாசுபதாஸ்திரத்தை பிரயோகித்தாலும் அதற்கும் பதில் அஸ்திரத்தை அவன் பிரயோகித்து விடுவான் என்பது நிச்சயம். ஆகையால் இனி நாம் என்ன செய்வது என்று நினைத்து ஆலோசனையில் மூழ்கினான். ஓம் சரவண பவ.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.